Ramalinga Vallar Peruman என்ற சித்தரை பற்றி நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 9 வயதிலே கந்தகோட்டத்திலே எம்பெருமானை பாடியவர் வள்ளற் பெருமான். இதெல்லாம் யாரு சொல்லி கொடுத்தா? சொல்லி கொடுத்தில்ல, இது தன்னால வந்தது. எந்த பிறவி தொடர்போ தெரியாது. சாமு சித்தர்னு பேர் அவருக்கு. சாமு சித்தர்னா யாரும் சொல்லிக் கொடுக்காமல் தானே உணர்ந்தவர். 9 வயசு பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு போகாம கந்தகோட்டத்துக்கு போனா அவங்க அண்ணார் சபாபதி பிள்ளைக்கு கொஞ்சம் மனசு வருத்தம். இந்த ராமலிங்கம் ஒழுங்கா படிக்க மாட்டேங்கிறான், அதனால நீ அவனுக்கு சாப்பாடு போடாத, வீட்டை விட்டு போக சொல்லு. யாரு சொல்றா? அண்ணன் சபாபதி பிள்ளை. அண்ணியாருக்கு கண்ணீர் வருகிறது. அப்பாவும் இல்லை, அம்மாவும் இல்லை, இந்த பிள்ளைக்கு யாரு சோறு போடுவா? இன்னைக்கு அவருடைய சத்திய தருமசாலையிலே அடுப்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. வடலூர்ல சாப்பாடு நடந்துகிட்டே இருக்கு. ஆயிரக்கணக்கான மக்கள் தினந்தோறும் சாப்பிடுகிறார்கள். அதற்கு காரணமான ராமலிங்கத்துக்கு சோறு போடாதேன்னு அவங்க அண்ணார் அப்போ சொல்லிவிட்டார். இதுதான் விதி. இந்த பிள்ளைக்கு சாப்பாடு இல்லை, வீட்டை விட்டு அனுப்பிச்சாச்சு. கிட்டத்தட்ட 9 வயசு. எங்கே போவார்? திருவொற்றியூருக்கு போவார். வடிவுடை மாணிக்க மாலை பாடுவார். எம்பெருமானை பார்த்து கும்பிடுவார். சிவபெருமானை கும்பிட்டால் இவர் பாடின பாட்டை பாட மாட்டாராம். ராமலிங்க சுவாமி திருவாசகத்தை பாடுவாராம். திருவாசகத்தில் ஆழங்கால் பட்டவர் ராமலிங்க வள்ளற் பெருமான். அதனாலே திருவொற்றியூர் கோயிலுக்கு போய் கண்ணீர் கொட்ட பாடிக்கிட்டே இருப்பார். அன்னியார் சொன்னார்கள், ராமலிங்கம் ராத்திரிக்கு வா, பின்கட்டு பக்கத்துல கொஞ்சம் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், சாப்பிட்டு போ தம்பி. ராத்திரிக்கு வருவார், சாப்பிடுவார், படுத்து கிடப்பார், எந்திரிச்சு போயிடுவார். அண்ணியாருக்கு கஷ்டம். அண்ணன் இப்படி சொல்லிவிட்டார். ஒரு நாள் திருவொற்றியூரிலே ரொம்ப நேரம் வழிபாடு செய்தார். நடந்து வந்தார், தாமதமாகிவிட்டது. வீட்டு பின்கட்டுக்கு வந்தார். உணவு வைக்க வேண்டிய இடத்தில் உணவில்லை. சரி, இன்னைக்கு சாப்பாடு இவ்வளவுதான், அப்படியே படுத்துட்டார் பசியோட. ராத்திரி ஒரு 12 மணி யாரோ தட்டி எழுப்பினார்கள். ராமலிங்கம் ராமலிங்கம். எழுந்து பார்க்கிறார் அண்ணியார். நீ சாப்பிடாம படுத்துட்டியே ராமலிங்கம், இந்தா சாப்பாடு வச்சிருக்கேன். எடுத்து இலைய போட்டு நிறைய சாப்பாடு. ஆச்சரியமா இருக்கு. வகை வகையாய் காய்கறிகள், சாம்பார், ரசம், மோர், மோர் குழம்பு, வத்த குழம்பு எல்லாம் வந்துருச்சு. சாமி நிம்மதியா சாப்பிட்டார்.
எழுதுகிறார், கீரையே விரும்பேன், பருப்பொடு கலந்த கீரையே விரும்பினேன், வெறும் தண்ணீரையே விரும்பேன், தெங்கிழங்காயின் நீரையே விரும்பினேன், ஆரையே எனக்கு நிகரெனப் புகழ்வேன், ஐயகோ அடிச்சிறு நாயேன், பேரையே உரைக்கில் தவமெலாம் ஓட்டம் பிடிக்குமேல் என் செய்வேன் எந்தாய். நல்ல சாப்பாடு போட்டாங்க அண்ணி. சாப்பிட்டார், படுத்தார், தூங்கிட்டார். காலம்பர 5 மணி. திரும்ப அண்ணி வந்து எழுப்பினார்கள். முழிச்சு பார்க்கிறார். ராமலிங்கம், ராத்திரி சாப்பிடாம தூங்கிட்டியே. அண்ணி, நீங்க தானே சாப்பாடு போட்டீங்க. வடை பாயாசம், வடையாவது பாயாசமாவது, உனக்கு எடுத்து வச்ச சாப்பாடு அப்படியே இருக்கு. இந்த பக்கம் வைக்கிறதுக்கு பதிலாக அந்த பக்கம் வச்சுட்டேன். இவருக்கு ஒன்றும் புரியலை. அப்படியா, அப்ப சாப்பாடு போட்டது யாரு? அம்பாள் பராசக்தி. யாரு எல்லாருக்கும் சோறு போடுகிறாளோ அவள் எனக்கு சோறு போட்டாள். கருவிலே இருக்கிற உயிருக்கும் கல்லிலே இருக்கிற தேரைக்கும் எவள் உணவூட்டுகிறாளோ அவள் எனக்கு சோறு போட்டாள். பாடுகிறார், அன்றொரு கால் நம்பசி கண்டு அந்தோ தெரியாது நன்று இரவில் சோறளித்த நற்றாய்கான். அன்றொரு கால் நம் பசி கண்டு அந்தோ தெரியாது நன்று இரவு நேரத்தில் சோறளித்த நல் தாய்கான். அண்ணியாருக்கு கவலை. ஒரு நாள் அவங்க அப்பாவுக்கு திதி. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கார் சபாபதி பிள்ளை. அண்ணியார் சாப்பாடு போட்டார்கள். அண்ணன் சாப்பிடுகிறார். அண்ணியார் கண்ணில இருந்து 2 சொட்டு கண்ணீர் விழுந்தது. சபாபதி பிள்ளை நிமிர்ந்து பார்த்து, ஏன் அழுகிறாய்? ஒண்ணுமில்லை, ராமலிங்கம் தாய் தந்தை இல்லாத பிள்ளை, இப்போ ஊர்ல எங்க போய் சாப்பிட்றானோ எங்கேயோ தெரியலையே, இன்னைக்கு அவங்க அப்பாவுக்கு திதி. உடனே அண்ணனுக்கு மனசு உருகி விட்டது. வேடிக்கை பார்த்தீங்களா? கூட பிறந்த அண்ணன் விரட்டுறாரு, எங்கிருந்தோ வந்த அண்ணி பாசங்காட்டுகிறாள். சரி, ராமலிங்கத்தை கூப்பிட்டு மேலே உட்கார சொல். நீங்க ஒன்றும் பண்ண வேண்டாம், அவனுக்கு ஒரு நாற்காலி போடுங்கோ, ஒரு கண்ணாடி வங்கோ, ஒரு அறை கொடுங்கோ, போதும். சரி, 7 கிணறு வீராசாமி பிள்ளை தெரு, மேலே ஒரு அறை, ஒரு கண்ணாடி, கண்ணாடிக்கு முன்னால ஒரு நாற்காலி. ராமலிங்கத்தை வைத்து மேலே உட்கார வைத்து விட்டார்கள். நாற்காலியில் உட்கார்ந்து கண்ணாடியில பார்த்தாராம். கண்ணாடியில என்ன தெரியும்? கண்ணாடியில நம்ம தானே தெரியுமா? அவருக்கு என்ன தெரிஞ்சு தெரியுமா? திருத்தணி முருகன் காட்சி கொடுத்தானாம். சீர்கொண்ட தெய்வ வதனங்களாரும் திகழ் கடப்பன் தார் கொண்ட தோள்களும் எல்லாம் கண்ணுக்கு முன்னால வந்துச்சான். கார் கொண்ட வன்மை தணிகாசலமும் என் கண்ணுற்றதே. அது எப்படி தெரியும்?
நம்ம பார்த்தா நம்ம தானே தெரியும். இந்த சட்டை போட்டிருக்கேன், கண்ணாடியில் பார்த்தா சட்டை தெரியும், சட்டையை கலட்டுனா பனியன் தெரியும், பனியனை கலட்டுனா என் உடம்பு தெரியும், அதையும் கலட்டிவிட்டா ஓ அதை கலட்ட என்னால் முடியாதே. ராமலிங்க சாமி அதையும் கலட்டி விட்டார். உள்ளே இருந்த முருகன் தெரிஞ்சான், மனசுக்குள்ளே இருந்த முருகன் கண்ணாடியில தெரிஞ்சான். திருமூலர் திருமந்திரத்தில் சொல்லுவார், உள்நாடி உள்ளே ஒளிபெற நோக்கிடில் கண்ணாடி போல கலந்திருந்தானேன். உள்நாடியுள்ள நீ பார்த்தா கடவுள் கண்ணாடி மாதிரி கலந்திருப்பான். ராமலிங்கத்துக்கு கண்ணாடியிலே முருகப்பெருமான் காட்சி கொடுத்தார். ஒரு நாள் அன்னார் ஒரு ஊர்ல போய் சொற்பொழிவு பண்ண வேண்டிய சூழ்நிலை. சோமு செட்டியார் வீடுன்னு அந்த வீட்டுக்கு பேரு. சோமு செட்டியார் வீட்டில் சபாபதி பிள்ளைங்கிற இவருடைய அன்னார் அங்கே போய் திருஞான சம்பந்தரை பற்றி பேசணும். அன்னைக்கு அன்னாருக்கு உடம்பு சரியில்லை, என்ன செய்வது? அன்னியார் சொன்னார்கள், ராமலிங்கத்தை அனுப்புங்க, 4 பாட்டு படிச்சுட்டு வரட்டும். சரி, ராமலிங்கத்தை அனுப்பினார்கள். ஒரு புத்தகத்தை கையில் எடுத்துக்கிட்டார், பெரிய புராண புஸ்தகம். புறப்பட்டார். சோமு செட்டியார் அங்கே காத்து கிடக்கிறார். அந்த காலத்தில் ஒரு நல்ல வழக்கம் என்ன தெரியுமா? ஊர்க்காரங்கள் எல்லாம் ராத்திரி சாப்பிட்டு எல்லாம் வந்து சோமு செட்டியார் வீட்டுக்கு முன்னால உட்காருவாங்க. நல்ல செய்திகள், பெரிய புராணம், தேவாரம், திருவாசகம் எல்லாம் பேச கேட்பார்கள். ராத்திரி போய் நிம்மதியா தூங்குவார்கள். அது ஒரு நல்ல காலம். ராத்திரி தூங்குற பொழுது முன்னாலே எந்த சிந்தனை இருந்ததோ அதை பொறுத்து உங்கள் தூக்கம் அமையும். இதெல்லாம் இன்னைக்கு ரொம்ப அவசியமா போச்சு. நம்ம கையில என்னத்தையோ வச்சுக்கிட்டு எப்படியோ தட்டி விட்டு ராத்திரி தூங்கிடுறோம். ராத்திரி தூக்கம் நிம்மதி இல்லை. அந்த காலம் இரவினடை துகிலுகினும் யாரோடு பேசுகினும் இளமையும் உன் அழகு புனை ஈராறு தோள் நிறையும் இருபதமும் அருமுகமும் யானோத ஞானமதை அருள்வாயே. ராத்திரி தூங்குற பொழுது முருகா உன் திருமுகம் எனக்கு முன்னால வர வேணும். கேட்டது யாரு? அருணகிரிநாத சுவாமி. அந்த காலத்து பழக்கம், ராத்திரி தூங்குற பொழுது நல்ல புராணத்தை படிச்சுட்டு படுத்தா நிம்மதியா தூக்கம் வரும். சோமு செட்டியார் வீட்டில் ராத்திரி 8 மணி எல்லாரும் காத்து கிடக்கிறார்கள். சபாபதி பிள்ளை போக முடியவில்லை. நம்ம ராமலிங்கம் போய் சேர்ந்தார். 4 பாட்டை படிச்சுட்டு போகச் சொல்லி அன்னார் கூறினார். சோமு செட்டியார் சொன்னார், உங்களுக்கு தெரிஞ்சதை பேசுங்களேன். ராமலிங்கம் உட்கார்ந்தார்.
பேசத் தொடங்கினார். ராமலிங்கமா பேசினார். உள்ளே இருந்து திருஞான சம்பந்தரே பேசினார். சேக்கிழாருடைய பெரிய புராணம், வேத நெறிதலை தோங்க மிகு சைவத்துறை விளங்க பூத பரம்பரை பொலிய புனிதவாய் மலர்ந்தழுத சீதவளவயற்புகலி திருஞான சம்பந்தர் பாதமலர் தலை கொண்டு திருத்தொண்டு பரவுவாம். பேச ஆரம்பிச்சார், பாட ஆரம்பிச்சார். அவ்வளவு பேரும் அப்படியே மகுடி வசப்பட்ட பாம்பு மாதிரி அயர்ந்து அப்படியே கேட்டார்கள். காதுகளில் தேன் வாய்ந்தது. ராமலிங்கம் கிட்டத்தட்ட 3 மணி நேரத்துக்கு மேல் அருமையாக பெரிய புராணத்தில் திருஞான சம்பந்தர் வரலாற்றை எல்லோருக்கும் தெரிய சொன்னார், தெளிய சொன்னார். எல்லாருக்கும் மகிழ்ச்சி. உங்க அண்ணார் கூட இப்படி பேச மாட்டார். சோமு செட்டியார் ஒரு கவர்ல வச்சு பணம் கொடுத்தாராம் ராமலிங்க சுவாமி கையில. மரியாதைக்கு வாங்கி தலையை சுத்தி எரிஞ்சிட்டார் அதை. அப்பவே பணத்துல ஆசை இல்லை. மறுநாள் காலையில சோமு செட்டியார் சபாபதி பிள்ளை வீட்டுக்கு வந்துட்டார். வந்து கும்பிட்டார். தம்பி நேத்தி நல்லா பேசினார், நீங்க எனக்கு 2 வேண்டுகோள் நான் வைப்பேன், அதை நீங்க எனக்கு நிறைவேற்றி கொடுக்கணும். என்ன சொல்லுங்க? நாளையில இருந்து நீங்க வர வேண்டாம், தம்பிய வந்து பேச சொல்லுங்க. தம்பி ரொம்ப நல்லா பேசுறார். சபாபதி பிள்ளை நினைச்சாராம், வேடிக்கையா அண்ணிட்ட சொன்னாராம், தம்பியை அனுப்பிச்சு எம்பொழப்பு கெட்டு போச்சுன்னு. தம்பியை வந்து பேச சொல்லுங்க. ரெண்டாவது வேண்டுகோள் என்ன தெரியுமா? பணம் கொடுத்தா தம்பி தலையை சுத்தி எரிஞ்சிடுறாரு. பணம் உங்கள்கிட்ட வந்து கொடுக்கிறேன், உங்க வீட்டு கவலை எனக்கு தெரியும், சோத்துக்கு உதவும், பணத்தை இங்கே கொடுக்கிறேன், தம்பி வந்து பேசட்டும். சோமசெட்டியார் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அவ்வளவு பேருக்கும் ராமலிங்கத்தை பத்தி உயர்ந்த எண்ணம். இவன் ஓதாது உணர்ந்தவன், இவன்னு இன்னுமே சொல்லக்கூடாது. வள்ளற் பெருமானார் ஓதாது உணர்ந்தவர். திருவொற்றியூருக்கு போவாராம். வழக்கமா நெல்லிக்காய் பண்டார சந்துன்னு ஒரு சந்து, அது வழியாத்தான் போவாராம். ஒரு நாள் சந்நிதி தெருவில் போறார். இந்த சந்நிதி தெருவில் ஒரு விசேஷம், ஒரு சாமியார் உட்கார்ந்து இருக்கார், நிர்வாண சாமி. யாரு போனாலும் அவங்கள பார்த்து நாய் போகுது, நரி போகுது, குரங்கு போகுது, ஆந்த போகுது, யானை போகுது அப்படின்னு இவர் நிர்வாணமா உட்கார்ந்துக்கிட்டு எல்லாரையும் சொல்லிக்கிட்டு இருப்பாராம். குரங்கு போகுதுன்னா என்ன அர்த்தம்? குரங்கு புடியா பிடிச்சிக்கிட்டு இருக்கவன் அர்த்தம். யானை போகுதுன்னா என்ன அர்த்தம்? அந்த ஆளு பழி வாங்குறவன் அர்த்தம். ஆந்த போகுதுன்னா என்ன அர்த்தம்? பகல் பூரா தூங்கிவிட்டு ராத்திரி முழிச்சுக்கிட்டு யாரை என்ன பண்ணலான்னு தீர்மானம் பண்றான் அப்படின்னு அர்த்தம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பேர் கொடுத்தாரே தவிர யாரையும் மனுஷனா நினைக்கல. அதனாலே நிர்வாணமா உட்கார்ந்திருந்தார். ராமலிங்க சுவாமி அந்த பக்கம் போனாரா, பார்த்த உடனே அந்த நிர்வாண சாமி எந்திரிச்சு, இதோ உத்தமமான மனிதன் போகிறான், வேட்டிய வேகமா கட்டிக்கிட்டாராம். ஏன்? நாய்க்கும் நரிக்கும் குரங்குக்கும் யானைக்கும் நமக்கும் என்ன மான பிரச்சனை? மனுஷன் வந்தாத்தானே மான வேஷ்டி. ராமலிங்க சாமி பக்கத்துல போனாராம். இந்த இடத்திலே இப்படி இருக்க வேண்டாம், நீங்கள் வேற எங்கேயாவது சென்று விடுங்கள். அந்த சித்தர் அந்த இடத்தை விட்டுட்டு வேறிடத்துக்கு போய்விட்டார். சாமியினுடைய வாழ்க்கையில் 1849 தொழுவூர் வேலாயுத முதலியார்னு ஒருத்தர் வந்தார். ஒரு 100 பாட்டு எழுதி கொண்டாந்தார். இதெல்லாம் சங்க செய்யுட்கள், சாமி படிச்சு பாருங்கோ. ராமலிங்க சாமி வாங்கி பார்த்தார். இல்லை, இதெல்லாம் சங்க செய்யுள் இல்லை, இதெல்லாம் யாரோ ஒரு கற்றுக்குட்டி பாடியது. அவருக்கு எப்படி இருக்கும்? அவரு தான் பாடினார். இதை கேட்ட உடனே அவருக்கு ஞானம் வந்தது. சாமி காலில் விழுந்தார். தொழுவூர் வேலாயுத முதலியார் ராமலிங்க சுவாமிக்கு பக்தராக, அடியராக, தொண்டராக மாறினார். திருவருட்பாவை பின்னால் பதிப்பித்தவர் இவர்தான். சாமிக்கு கல்யாணம் ஆச்சு. தமக்கையினுடைய பொண்ணு தனம்மாள்னு பேரு, அக்கா பொண்ணு. கல்யாணம் ஆச்சு. முதல் இரவு ரெண்டு பேரும் பக்கத்தில் உட்கார்ந்து இருக்கிறாங்க. சாமி என்ன பண்ணார் தெரியுமா? ஒரு புஸ்தகத்தை எடுத்துக்கிட்டு போனார். தனம்மாளுக்கு பக்கத்தில் இவர் சாமி உட்கார்ந்தார். திருவாசக புத்தகம், நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க படிக்க ஆரம்பிச்சிட்டார். அந்த பொண்ணு கேட்டுக்கிட்டே இருக்கு. சிவபுராணம் முடிஞ்சுது, கீர்த்தி திரு அகவல் முடிஞ்சுது, திரு அண்டப்பகுதி முடிஞ்சுது, போற்றி திரு அகவல் முடிஞ்சுது, திருச்சதகம் முடிஞ்சுது, நீத்தல் விண்ணப்பம் முடிஞ்சுது, திருவெம்பாவை, திரு அம்மானை, திருப்பொன் ஊசல், 51ஆம் தலைப்பு அச்சோப்பதிகம், 658 பாட்டும் அடிகளார் பாட மனைவி கேட்டுக்கொண்டிருக்க திருவாசகம் முடிஞ்சுது, பொழுது விடிஞ்சுது. இதுதான் முதல் இரவு, இதுதான் தேன் நிலவு. திருவாசகம் ஒரு தேன் அல்லவா? தொல்லை இரும்பிரவி சூழும் தலை நீக்கி அல்லலறுத்தானந்தம் ஆக்கியதே, எல்லை மறுவா நெறியளிக்கும் வாத ஊர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன். வள்ளலார்ட்ட கேட்டாங்களா, இப்படி மனைவியோட எந்த உறவும் இல்லாமல் தொட்டு தாலி கட்டியதோட சரி அப்படின்னு வாழ்ந்த நீங்கள் ஏன் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க?
கேட்பாங்களா இல்லையா? சாமி சொன்னாராம், சுந்தரமூர்த்தி சுவாமிக்கு கல்யாணம் ஆச்சு, கல்யாணத்தை தடுக்கிறதுக்கு சிவபெருமான் காட்சி கொடுத்தார். முதல்ல சுந்தரமூர்த்தி சுவாமிக்கு ஒரு கல்யாணம் நிச்சயம் பண்ணாங்க. சிவபெருமான் வந்து காட்சி கொடுத்து ஒரு கல்யாணத்தை தடுத்து விட்டார். நானும் அப்படி கல்யாணம் நிச்சயம் பண்ணிக்கிட்டா சிவபெருமான் வந்து என் கல்யாணத்தையும் நிறுத்துவாரே, அவரை பார்க்கலாமே அப்படின்னு ஆசைப்பட்டேன். இந்த சிவபெருமான் நிறுத்தாம கல்யாணம் பண்ண விட்டுட்டு பேசாம இருக்கிறாரு. என்னை அறியா பருவத்து என்னை மனம் புரிந்தான், என்னை அறிந்த பருவத்தே தன்னை அறிய விரும்பான். அறியா பருவத்திலே வந்து தாலியை கட்டிவிட்டு அறிஞ்ச பொழுது விலகி இருக்கிற மாதிரி இந்த சிவபெருமான் தடுத்து ஆட்கொண்டான். வள்ளலாருடைய சித்துக்களில் சிலவற்றை சொல்லுகிறேன். முதலாவது 1858 கருங்குழின்னு ஒரு ஊர். அங்கே வேங்கட ரெட்டியார்னு ஒருத்தர், அவர் வீட்டில் சாமி உட்கார்ந்து எழுதிக்கிட்டு இருக்கார் வள்ளற் பெருமான். அந்த காலத்தில் ஒரு விளக்கு, விளக்குக்கு எண்ணெய் ஊற்றணும், இந்த பக்கம் குடிக்கிறதுக்கு தண்ணி வச்சிருப்பார். அந்த வீட்டு அம்மா வந்தாங்க. ஐயா, நான் பக்கத்து ஊருக்கு போகிறேன், நீங்கள் ராத்திரி பூரா முழிச்சு எழுதுவீங்க, இதில் எண்ணெய் இருக்குது, இதில் தண்ணி இருக்குது, தண்ணி குடிக்கிறதுக்கு எண்ணெய் விளக்குக்கு. சரி, சாமி உட்கார்ந்தார். ராத்திரி முழுக்க திருவருட்பா மழையா கொட்டுது. பார்த்தாலும் நினைத்தாலும் படித்தாலும் படிக்க பக்க நின்று கேட்டாலும் பரிந்துள்ளுணர்ந்தாலும் ஈர்த்தாலும் பிடித்தாலும் கட்டி அணைத்தாலும் இத்தனைக்கும் தித்திக்கும் இனித்த சுவை கரும்பே, வேர்த்தாவி மயங்காது கனிந்த நறுங்கனியே, மெய்மையறிவானந்தம் விளக்கும் அருளமுதே, தீர்த்தாவென்றன்பரெல்லாம் தொட பொதுவில் நடிக்கும் தெய்வ நடத்தரசே, என் சிறுமொழி ஏற்றருளே. மழை கொட்டின மாதிரி திருவருட்பா. சான்றோர்கள் பேசுவார்கள், திருவருட்பா என்பது திருவாசகத்தின் 19ஆம் நூற்றாண்டு பதிப்பு. மாணிக்க வாசகர் 19ஆம் நூற்றாண்டில வந்து திரும்ப பாடியிருந்தால் அது எப்படி இருக்கும்? அந்த திருவாசகம் திருவருட்பாவாக இருக்கும். வள்ளற் பெருமான் எழுதிக்கிட்டே இருந்தாரா, நேரம் ஆகி போச்சு, விடிஞ்சு போச்சு. அந்த அம்மா வந்து பார்க்கறாங்க, குடிக்க வச்சிருந்த தண்ணியை காணா, எண்ணெய் அப்படியே இருக்கு, விளக்கு எரிஞ்சிருக்கு. என்ன சாமி எண்ணெய ஊத்தலையே? இல்ல ராத்திரி பூரா ஊத்துனேனே. ஓ, எண்ணெய்க்கு பதிலா தண்ணியை ஊத்தி விளக்கெரிச்சிருக்கார். நெய் விளக்கே போன்று ஒரு நீர் விளக்கும் எரிந்தது சந்நிதியின் முன்னே. செய் விளக்கும் அன்பர்களே செப்பக்கேளீர் பாடுறார்.
நெய் விளக்கே போன்று ஒரு நீர் விளக்கும் எரிந்தது சந்நிதியின் முன்னே. வள்ளற் பெருமானுடைய சித்துக்கள் எல்லையற்றவை. ஆனா அதை ரொம்ப வெளியில காட்ட மாட்டார். உடம்பை பிரிச்சிருவார், திரும்ப சேர்ப்பார், ரொம்ப பேருக்கு அது தெரியாது. அந்த உடம்புக்கு அழிவே கிடையாது. அது பிரணவதேகம், அது நெருப்பால் எரிக்க முடியாது, நீரால் நனைக்க முடியாது, காற்றால் உலர்த்த முடியாது, போட்டோ எடுக்க முடியாது அந்த உடம்பை. சித்தர்கள் உடம்பு அப்படி. போட்டோ எடுத்து எடுத்து பார்த்தாங்களாம், ஒன்றும் எடுக்க முடியல, வெள்ளையா வருது. கொயவன் ஒருத்தன் வந்தான், மண்ணை எடுத்தான், சாமி மாதிரி பொம்மை பண்ணினான், கொண்டாந்து காமிச்சான், சாமி உங்களை மாதிரி பொம்மை பண்ணியிருக்கேன். அட பாவி, பொன்னான உடம்ப மண்ணாக்கி விட்டியே அப்படின்னு தூக்கி போட்டு உடைச்சு விட்டாராம். அப்படிப்பட்ட உடம்பு கடைசியில என்ன செய்கிறார் தெரியுமா? நிறைய செய்திகள். கடைசி காட்சிக்கு போறேன். 1874 ஜனவரி மாசம் தைப்பூசம் ராத்திரி 12 மணி. சாமி எல்லாரையும் கூப்பிடுறார். சித்தி வளாக திருமாளிகை, ஒரு சின்ன அறை, அறைக்கு முன்னாலே நிற்கிறார். ஒரு விளக்கை ஏத்தி வச்சார். நான் இதுவரை எல்லா உடம்புகளிலும் இருந்தேன். இப்படி சொல்றேன், கடை விரித்தேன், கொள்வாரில்லை, கட்டிவிட்டேன். எல்லாருக்கும் சொன்னேன், ரொம்ப பேர் கேட்கல, கட்டிவிட்டேன். இதுவரை இந்த உடம்பில் இருந்தேன், இனிமேல் எல்லா உடம்புகளிலும் இருப்பேன். இந்த திரைக்குள் மறைந்து கொள்வேன். அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் என்னை காட்டிக் கொடுக்க மாட்டார். 1874 உள்ள புகுந்தார், திருக்காப்பிட்டு கொண்டார். எல்லாரும் வெளியிலே நின்று அவர் சொன்ன மந்திரத்தை படித்தார்கள். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. என்ன அர்த்தம்? அருட்பெருஞ்சோதி என்பது ஆண்டவன், தனிப்பெருங்கருணை என்பது ஆண்டவனை அடையக்கூடிய வழி. உயிர்கள் பால் கருணை காட்டினால் அன்றி நீ இறைவனை சென்று சேர முடியாது. அவர் சொல்லிக் கொடுத்ததே அதானே, உயிர்கொலை பண்ணாதே. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன், பசியினால் இளைத்தே வீடுதோறு இறந்தும் பசிகராதயர்ந்த வெற்றரை கண்டு உளம் பதைத்தேன். ஈடில் மானிகளாய் ஏழைகளாய் திரிந்தவர்களைக் கண்டு இளைத்தேன். அதனாலே திருக்காப்பிட்டு கொண்டார். அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. அருட்பெருஞ்சோதி என்பது பெட்டி, தனிப்பெருங்கருணை என்பது அதற்குரிய சாவி.
மறைஞ்சிட்டார் வள்ளலார். 3 நாள் ஆச்சு. நம்மாள் யாரோ போய் வெள்ளைக்காரன்ட்ட வத்தி வச்சுட்டேன். உள்ளே இருந்து புகையா வருது, சாம்பிராணி புகை, கற்பூரம், தெரியல, இவர்கள் சாமியை கொளுத்தி விட்டாங்கன்ட்டான். அங்கே இருந்து வெள்ளைக்கார துரை ஒரு குதிரையில வந்துட்டார். கதவை திறக்க மாட்டோம், சாமி திறக்க சொல்லி உத்தரவு கொடுக்கல. கதவை உடைத்தார்கள். உள்ளே கற்பூர வாசம் அடிக்குது. சாமி உடம்ப காணோம். எரிக்கப்படவில்லை, உடம்பை பிரித்து விட்டார். வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி நீராகி அந்த உடம்பு பிரிக்கப்பட்டு விட்டது. எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள். எந்த சித்தரும் இப்படி சாதித்ததில்லை. இன்னைக்கும் அந்த ஊர்ல கெசட்டில் அது பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த ஊருக்கு போய் அந்த வாசப்படியில உட்கார்ந்தால் அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை இன்னைக்கும் மனசு முழுக்க நிறைஞ்சு இருக்கு. அவருக்கு வள்ளலார்னு பேரு. ஏன் தெரியுமா? எல்லா உயிர்கள் வாழும் கருணை காட்டியவர் வள்ளலார். மிக பெரும் சித்தராக திகழக்கூடியவர். அருட்பெருஞ்சோதியையும் தனிப்பெருங்கருணையையும் நமக்கு தந்த ராமலிங்க வள்ளற் பெருமான்.